வணக்கம். இரட்டை இலை சின்னத்தில் தான் நான் தேர்தலில் போட்டியிடுவேன் அப்படின்னு முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் உறுதியோடு நம்பிக்கையோடு அவர் கருத்தை தெரிவிச்சிட்ருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இரட்டை இலை சின்னத்தில் நிற்பதற்கு பல்வேறு தடைகளும் இருக்கிறது. அவருக்கு உரிமை கோருவதற்கு எந்த முகாந்திரமும் இல்லை. எடப்பாடி பழனிசாமிக்கு இரட்டை இலை சின்னத்தில் நிற்பதற்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கார். செய்தியாளர்கள் ஒரு கேள்வி எழுப்புறாங்க. தொடர்ந்து நீதிமன்ற வழக்குகளில் எடப்பாடி பழனிசாமி தானங்க ஜெயிச்சுக்கிட்டே இருக்கார், நீங்கள் வந்து ஒவ்வொரு வழக்குலேயுமே நீங்கள் பின்னாடி தானே வந்துட்டு இருக்கீங்க, ஒவ்வொரு நீதிமன்ற வழக்குலையும் நீங்கள் வெற்றி பெறுவதற்குண்டான வாய்ப்புகளே உங்களுக்கு இல்லையே அப்படின்ற கேட்டதற்கு ஓ பன்னீர்செல்வம் என்ன சொல்கிறார் அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நீதிமன்றம் மூலிமா பெற்ற வழக்குகளில் தீர்ப்புகளில் அது வந்து தற்காலிகமான தீர்ப்பு தான், இது இறுதியான தீர்ப்பு இல்லை அவருக்கு. ஆனால் இறுதியான தீர்ப்பு எனக்கு தான் வரும் அப்படின்ற நம்பிக்கையோட ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் சொல்கிறாரு. நல்லவர்களுக்கெல்லாம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் துரோகம் இழைத்திருக்கிறார். அதனால் அவர் வந்து பின்னடைவை சந்திப்பதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இரட்டை இலை சின்னத்தில் அவர் போட்டியிடுவதற்கு வாய்ப்பே கிடையாது. இரட்டை இலை சின்னத்தில் நான் தான் போட்டியிடுவேன், இதுதான் உறுதியான நிலைப்பாடு. இரட்டை இலை சின்னம் எனக்கு தான் சாதகமாக நீதிமன்ற தீர்ப்பு எனக்கு தான் வரும் அப்படின்ற நம்பிக்கையோட முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் சொல்கிறாரு. உச்சநீதிமன்றம் என்ன சொல்லிச்சுன்னா, சிவில் சூட்டில் வழக்கு இருக்குது, இந்த வழக்கு தீர்ப்பு வந்து விரைவில் வர இருக்கிறது, அந்த தீர்ப்பு நீங்கள் சிவில் சூட் மூலிமா பார்த்துக்கங்கன்னு உச்சநீதிமன்றம் ஏற்கனவே சொல்லிட்டாங்க. இந்த தீர்ப்பு சிவில் சூட்டு மூலிமா ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு தீர்ப்பு சாதகமாக வந்து, ஏற்கனவே அவருடைய ஒவ்வொரு நீதிமன்ற வழக்குகளும் ஒரு பின்னடைவு தான். ஒவ்வொரு நீதிமன்ற வழக்கிலிருந்து தீர்ப்புகள் ஒரு சாதகமாக வரவில்லை. இது கடைசி தீர்ப்பாக இறுதி தீர்ப்பாக வருகிற நேரத்தில் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு இரட்டை இலை சின்னம் கிடைத்துவிட்டால், இரட்டை இலை சின்னத்தில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் போட்டியிட்டால் அவருக்கு வெற்றி வாகை அதிகமாக சூடுவதற்கு வாய்ப்பு இருக்குமா? அதே நேரத்தில் அதிமுகவின் பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடாமல் வேறொரு சின்னத்தில் அவர் போட்டியிட்டால் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பும் இருக்கும். இரட்டை இலை சின்னம் மிகப்பெரிய ஒரு சர்ச்சைக்குரிய மிகப்பெரிய நீதிமன்ற வழக்கில் இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நாடாளுமன்ற தேர்தலும் மிக விரைவில் நெருக்கத்தில் வந்துடுச்சு. இந்த சூழலில் இரட்டை இலை சின்னத்தில் ஒரு பிரச்சனை இருக்குது, நீதிமன்ற வழக்கு இருக்குது. யாருக்கு இந்த இரட்டை இலை கிடைக்கும், எடப்பாடி பழனிசாமிக்கா ஓ பன்னீர்செல்வத்துக்கா அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். ஒருவேளை முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்திற்கு இந்த இரட்டை இலை சின்னம் கிடைத்து விட்டால் அவர் உறுதியாக அந்த சின்னத்தில் தான் நிற்பார். எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இந்த சின்னம் இரட்டை இலை சின்னம் கிடைக்காமல் போனால் அவருடைய நிலைமை என்ன ஆகும் அப்படின்னு பல்வேறு கேள்விகளும் எழும்பியிருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். இரட்டை இலை சின்னம் ஓ பன்னீர்செல்வத்திற்கா எடப்பாடி பழனிசாமிக்கா, பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.